ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.
இந்தியாவின் பல நகரங்களில் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியதாக ஹைதராபாத் டாக்டர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, கைது செய்தவர்கள் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில என்ன தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன, முழு விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக டெல்லியில் நடந்த கார் வெடிப்புக்கு பிறகு நாடு முழுவதும் உஷார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் குஜராத் தீவிரவாத ஒழிப்பு படையினர் தற்போது ஒரு புதிய கைதை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஹைதராபாத்தை சேர்ந்த அகமது மொய்தீன் சையத் என்ற ஒரு நபரை கைது செய்திருக்கிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் ஒரு மருத்துவர். இவர் குஜராத்ல இருக்கிற ஒரு மருத்துவமனையில அங்க பணியாற்றார் அப்படின்னு தெரிய வருது. இவர் தீவிரவாத அமைப்போட தொடர்புல இருக்காரு அப்படின்ற விஷயம் குஜராத் ஏடிஎஸ்க்கு தெரிய வருது. அவங்க உடனடியா அவரை கைது செய்து அவருக்கு சொந்தமான ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய இடத்துல சோதனை செய்த போது பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் சில ரசாயனங்கள் கைப்பற்றப்பட்டது. இந்த ரசாயனத்துல முக்கியமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு பயங்கரமான சைனைடை விட பயங்கரமான பல மடங்கு சக்தி கொண்ட ஒரு ரசாயனம். இதைக்கு வாசனையோ அல்லது சுவையோ கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம். இதை வந்து காய்கறிகளிலும் பழங்களையும் செலுத்தி பல பேரது உயிரை பறிக்க திட்டமிட்டு இருந்ததாகவும், அதை அதை எப்படி செயல்படுத்துறது, இந்த ரசாயனத்தை எப்படி அதுல கொண்டு செல்வது அப்படின்ற விஷயத்த மொய்தீன் மேற்கொண்டு வந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, இதற்கான அந்த ரசாயனமும் அது அதை கொண்டு வந்த அந்த கார்ட்ரிஜ்கள் அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் ட்ரோன் மூலமா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதா ஒரு தகவலும் வருது. இதையெல்லாம் உளவுத்துறையும் அதே போல தீவிரவாத ஒழிப்பு படையும் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல மொய்தீன் மட்டும் இல்லாது அவருடன் இருந்த இரண்டு சந்தேகப்படக்கூடிய நபர்களையும் தற்போது குஜராத் ஏடிஎஸ் கைது செஞ்சு விசாரணை செஞ்சுட்டு வராங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் ஜம்மு காஷ்மீர் போலீசார், அவங்க ஒரு பக்கம் தீவிரவாத ஒழிப்பு படை, அதாவது ஜெய்ஷ் இ முகமது அமைப்போட சேர்ந்த ஒரு ஒரு நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டா கைது செஞ்சுட்டு வர நேரத்துல அதுலயே ஏற்கனவே மூன்று டாக்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது ஹரியானால ஒரு மூன்று டாக்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறவரும் டாக்டர். எனவே ஒரு பயோவாருக்கு தயாரானாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப எழுந்திருக்கு. இது தொடர்பா முழுசா விசாரணை நடத்த வேண்டியிருக்கு. அதை தான் தற்போது தீவிரவாத ஒழிப்பு படையினர் மேற்கொண்டு வராங்க, குஜராத்தை சேர்ந்த தீவிரவாத ஒழிப்பு படையினர். இந்த தகவலும் தற்போது அந்த டெல்லி கார் வெடிப்பை விசாரிக்கிறாங்க இல்லையா, என்ஐஏ அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவருக்கும் அந்த உமருக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் விசாரணை நடத்தப்படுகிறது. ஏன்னா அந்த ரெண்டு கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, மொய்தீன் கூட ரெண்டு பேர் சந்தேகத்துக்குரிய நபர்கள் கைது செய்யப்பட்டதா சொல்லப்படுறாங்க இல்லையா, அவர்கள் காஷ்மீரை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நெட்வொர்க் இதனோட கனெக்ட் செய்யப்படுறதா, அதாவது ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் போலீசார் கைது செய்யறாங்க இல்லையா, அந்த நெட்வொர்க்கோட கனெக்ட் ஆனதா அப்படின்ற ஒரு விஷயமும் தற்போது எழுந்திருக்கிறது. ஆனா இவங்க வேற இஸ்லாமிக் ஸ்டேட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோட தொடர்புல இருந்ததாகவும் குஜராத் ஏடிஎஸ் சந்தேகப்பட்டிருக்காங்க. எனவே எது உண்மை அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா ஒட்டுமொத்தத்துல ஒரு விஷயம் மட்டும் குஜராத் ஏடிஎஸ்ல இருந்து நமக்கு தெளிவா தகவலா கிடைச்சிருக்கு. என்னன்னா, இவங்க ரைசின் அப்படின்ற ஒரு ரசாயனத்தை தயாரிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட தோராயமா சொல்லணும்னா கூட சைனைடு சொல்லுவோம் இல்லையா, சைனைடை விட ஆறுநூறு மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது. இதுக்கு சுவையோ அல்லது மனமோ கிடையாது, மன மனமோ கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய காய்கறியோ எதிர வைத்தாலும் சரி, அவர்கள் இவ்வளவு சீக்கிரத்துல அவருடைய வீரியம் அந்த மக்களை தாக்கும், அதுக்கான ஒரு விஷயத்துக்கு தான் தயாராக வந்தாங்க அப்படின்ற ஒரு ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கு. வேறு என்னென்ன திட்டம் தீட்டினார்கள் என்ப என்ற தகவல்லாம் விசாரணைக்கு பிறகு முழுமையாக நமக்கு தெரிய வரும்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.